ஜோதியின் சுடரொளியே தயாபரனே கருணை ஆள்பவனே கங்காதரனே ஜோதியில் சுடரொளியே
ஒளியே
ஆகுமா உனையன்றி ஐயனா புவி மேலே
ஆகுமோ உடையன்றி அனைத்து புவி மேலே
ஆகுமா உனையன்றி
ஆகுமோ உடையன்றி ஆகுமோ உடையன்றி உடையன்றி
ஆகுமா உனையன்றி ஐயனா புவி மேல் அடியவன் குறை தீர்ப்பாய் அடியவன் குறை தீர்ப்பாய் ஐயனே அருளாலே.
ஜோதியில் சுடரொளியே ஒளியே
சர்வேசா, முக்கன் படைத்த முதல்வா, உன்னை காண வேண்டும் என்று எத்தனை நாட்கள் தவம் இருக்கிறேன். என் மீது கருணை இல்லையா கருணாகர கடவுளே? என் பந்த பாசம் என்னும் பாவங்கள் சேராமல் பரமனே அருள் மலரடி மாறாமல்
அந்த பாசம் என்னும் பாவங்கள் சேராமல் பரமனே உனை தினமும் மலரடி மறவாமல்.
பந்தபாசம் என்னும்
ஆ
பந்தபாசம் என்னும் பாவங்கள் சேராமல் பரமனே அருள் மலரடி மாறாமல் பாடியடத்த துணை செவிதனில் கேளாமல்
பாடியழத்தருணை கவிதனில் கேளாமல்
பாடியடத்த துணை
பாடியழத்தருணை பாடியழத்தேருணை உடை
பாடியடத்த துணை செவிதனில் கேளாமல் பார்ப்பது ஓ நியாயம் கேட்பது ஓ நியாயம் பார்ப்பது ஓ நியாயம்
கேட்பது நியாயம் பதில் என்று கூறாமல் ஜோதியில் சுடரொளியே ஒளியே.
ஆஹா, இமாசலம் வந்தடைந்தோம். ஈசனை குறித்து ஐம்புலங்களின் ஒருளில் நிறுத்தி சிவா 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 என்று வணங்கினார். எப்படியும் நம் பக்திக்கு மனமிறங்கி வருவார் கருணாகர கடவுள். வணங்குகின்றேன் ஆண்டவனை. ஓ நமச்சிவாய வாழ்க, நாதல் தாழ்வாழ்க, இமை பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ்வாழ்க.
கோகழியாண்ட ஒரு மனிதன் தாழ்வாழ்க. ஆகமோ ஆகி நின்றி அன்னிப்போன் தாழ்வாழ்க. ஏகன் அநேகன் இறைவன் அடி வாழ்க. வேகம் கெடுத்தாண்ட வேந்தன் அடி வெல்க. பிறப்பறுக்கும் பிஞ்சகன்றன் பெய்கடல்கள் வெல்க.
வாலி, கண் விழித்துப்பார். நீ கோரி துதித்த கடவுள் ஜோதியாக காட்சியளிக்கின்றேன்.
என்ன காட்சி, என்ன காட்சி! இக்காட்சியை காண வேண்டும் என்று எத்தனை நாட்கள் தவம் இருந்து என் மீது கருணை பிறந்ததா கருணாகர கடவுள். மகனது அழகி திருநீரு தோன்றி அரவமே மார்பில் தாங்கி அருளதை புரிய வந்த ஐயனே நீலகண்டா நீலகண்டா நீலகண்டா.
அழகு திருநீரு தோன்றி அரபமிய மார்பில் தாங்கி அருளதை புரிய வந்த ஐயனே நீலகண்டா நீலகண்டா நீலகண்டா.
பெண் பிறசடையில் தாங்கும், பெண் பிறசடையில் தாங்கும் விமலனேனின் கோலம் கண்டேன். சக்கராதயவதை புரிந்து அருளதை செய்வார்.
தயாபரணே சங்கரா தயவதை புரிவாய் தயாபரணே.
எம்பெருமானே, சேவை கண்டேன், இங்கது சேவை கண்டேன், யான் இரு கரமுசிரமே கொண்டே.
இங்கனமோ தேவை கண்டேன் என் கரமோ திறமே கொண்டே கொண்டே.
இரு கரம் யான் தொழுதேன், இரு கரம் யான் தொழுதேன், என்னை அடித்தான்
இருக்கிறம் நான் தொழுதேன் இணையடித்தால் பணிந்தேன் ஈதா பரமேதா.
கதிர்மதி கங்கை தன்னை அணிந்தவன் நீயே, காலானை என்னை காணா உதைத்தவள் நீயே.
கதிர்மதி கங்கை தனில் அணிந்தவன் நீயே, காலனை காலால் உதைத்தவன் நீயே.
கதிர்மதி கங்கை தன்னை அணிந்தவன் காலானை என்னை காணா உதைத்தவள் நீயே.
நேதா நேதா நேதா
கரமதை தூக்கின்றேன் சர்வேசா, கரமதை தூக்கின்றேன்
ஈசா பரமேதா.
சர்வேசா. முக்கன் படைத்த முதல்வா, உலகா போற்றும் தலைவா, பாம்பணிந்த தோழா, பரம தயாளா, உமா மகேஸ்வரா, எங்காதரா பரம்பொருளே, இத்தனை நாட்கள் உண்மையை இடைவிடாமல் யான் தொழுதே தெரியுமா?
எதற்காக
நான் கேட்கும் வரத்தை தடைந்து கொடுப்பாயா?
வாலி என்னிடத்தவமே செய்து ஈசனால் அருள் பெற்றோம் கண்ணியமானவா
என்னருத்தவமே செய்து ஈசனார் அருள் பெற்றோங்க கண்ணியமான வாலினி வாழ்க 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 வாழ்க
என் திருத்தவமே செய்து ஈசனாரலும் பெற்றோங்கார் கண்ணியமான வீரவாலி நீ வாழ்க வாழ்க.
வாலி வாழ்க.
வாலி, மனமது மகிழ்ந்தேன். கேட்கும் வரத்தை தடையில்லாமல் தருகிறேன், கேட்டு பெற்றுக்கொள்.
ஆம், பரமன் பக்தருக்கு தடை சொல்ல மாட்டார் என்று கேள்விப்பட்டேன். மகிழ்ச்சி ஆண்டவா, மகிழ்ச்சி. ஆதியாய நாளையான நீலகண்டா என் முன் ஜோதியா சுடரா நின்ற சுத்த சைவன் அருவாய.
ஆதியாய் அநாதையாடு அத்தனே நீலகண்டா என் முன் ஜோதியாய் தொடரா நின்ற சுத்த சைவன ரூபா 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 ரூபா
ஆண்டவா, நான் கேட்கும் வரத்தின் பொருள் தெரியுமா? வாதியாய் எனக்கு வாதியாய், களத்தில் வாதியாய், வாதியாய் எனக்கு வாதியாய், சமரில் வாதியாய், வருவார்கள் பலத்தில் சேர்ந்த
பாதியே என வந்தடைய செய்வாய் பராபரணே.
இஷ்டப்படி கொடுத்துறவே, என்னமெல்லாம் கொடுத்துறவே, இந்த வாரம் தான்
சித்தவனை வந்திடுவே எந்த படுத்திடுவே இந்த வரம் தருவா.
இஷ்டப்படி கொடுத்துறவே, என்னமெல்லாம் கொடுத்துறவே. ஆண்டவா, நரரான சரி, சுரரான சரி, ஏன் மும்மூர்த்திகளை நீங்களே ஆனாலும் சரி, யார் ஒருவர் என் முன்னே நின்று சமர் செய்ய வருகின்றாரோ அவருடைய பலத்தில் பாதி பலம் பிறகு பலம் என்னை சொல்லிருந்தால் போதும்.
மெச்சினேன் வாலி, யாருமே கேட்க அவரத்தை கேட்டு விட்டாய். இந்த வரம் தடையில்லாமல் உனக்கு தரலாமா?
சவுத்தவா தூக்கி போற வேதனே
மனமது மெச்சினேன். கேட்கும் வரத்தை அப்படியே தந்தேன். அவர்களுக்கு யார் உன்னை எதிர்த்தாலும் சரி, அவர்களுக்கு சரி பாதி வந்து சேர கடுவது கொடுத்தேன். ஆனால் ஒன்று
ஆனால்
வாலி,
என்னுடைய பக்தி நிலையை மாறி
சிவசிவா என்று சிவனையே கோரி கடும் தவம் செய்து வரமது பெற்று விட்டாய். வரும் காலத்தினில் என் பக்தி நிலை மாறி உன் மனைவியை மறந்து பரதார கமலத்தின் மீது ஆசைப்பட்டே ஆனால் உன் அழிவுக்கு அதுவே அறிகுறி.
ஆனால் இறைவா,
இதுதான் என் வரம்.
ஆண்டவா, என் பக்தியிலேயே மாறி பலதார கமனத்தில் ஈடுபட்டால் அன்றே உன் ஆவிக்கழிவு என்று கூறிவிட்டானே எம்பெருமானே, ஐயனே, ஆண்டவா, வரம் கொடுத்தான் வள்ளல் என்று மகிழ்ச்சியோடு இருந்தேன். என்னை சிந்திக்க வைத்து விட்டானே பரமன். பரமுனை பக்தியிலே மாறி பலதார கமனத்தில் ஈடுபட்டான். ஐயனே, நீ பக்தியை மாறி நான் தவறு செய்தால் அல்லவோ என் ஆவி கழிவு. நான் பக்தியை மாறுவதெப்போ, பிறர் மனைவியை நேசிப்பதெப்போ? சிவா சிவா சிவா, நடக்காது, நடக்க விட மாட்டேன். என்ன சிறிது நேரம் ஆண்டவனை பார்க்கலாம், துதிக்கலாம் என்று ஆவலோடு இருந்தேன். ஆனால் மாயமாக மறைந்து விட்டார். போகட்டும், மீண்டும் இதே இடத்தில் இறைவனை துதி செய்து பிறகு என் நாட்டுக்கு செல்கிறேன். ஓ
இன்னிசை வீணையர் யாழினர் ஒரு பால் இரு கொடி தோத்திரம் இயம்பினர் ஒரு பால். இன்னிசை வீணையர் யாழினர் ஒரு பால் இரு கொடி தோத்திரம் இயம்பினர் ஒரு பால். புண்ணிய பிணை மலர் கையினர் ஒரு பால். புண்ணிய பிணை மலர் கையினர் ஒரு பால். தொழுகையர் அழுகையர் தொழுகையர் அழுகையர் துவல்கையர் ஒரு பால் ஒரு பால். சென்னியில் அஞ்சலி ஊப்பினர் ஒரு பால். திருப்பெரும் துறையுறை சிவபெருமானே. சென்னியில் அஞ்சலி கூப்பினர் ஒரு பால். திருப்பெரும் துறையுறை சிவபெருமானே. என்னையும் ஆண்டு இன்னருள் புரியும் என்னையோ ஆண்டு கொள் இன்னருள் புரியும் எம்பெருமாள் பள்ளி எம்பெருமாள் பள்ளி எழுந்தருளாயே. பள்ளி எழுந்தருளாய் எழுந்தருளாயே.